செல்போனில் ஸ்பீக்கரில் பேசுங்க. யாரா யாராவது சொல்லுங்கப்பா, மொட்டை அடித்தா காசு தராங்களா இல்லையா? இங்கிலீஷ்காரங்க தெரியல எனக்கு. அவங்களே மொட்டை எடுக்கிறாங்களா, அவங்களே காசு தராங்களா? உங்களுக்கு தெரியுமா? ஆ என்னடா சூர்யா அபிஷியல் முகமது எங்கே போகிற? மணி ஆயிடுச்சா? பன்னெண்டு மணி. ஆமாம், பன்னெண்டு மணி ஆக போகுது. ஆயா முடிச்சிடுறேன். ஏன் முகமது ரொம்ப அவசரமாக இருக்க? என்னாச்சு என்னாச்சு முகமது? முகமது சூர்யா அக்கா மாமா என்ன பண்ணுறாரு? ஆயா லைவை முடிச்சுக்கோ. ஆ சரி சாமி, ஆயா தூங்குறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றிப்பா. எனக்கு சூப்பர் சாட்டு என் செல்லப்பிள்ளை போட்டிருக்கு நந்தினிமா, ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். அப்பாடி சொடக்கே விழுந்துருச்சு. ரொம்ப நன்றி தங்கம். என் பேரன் பிள்ளைங்க ஆயாவுக்கு தொழில் வச்சு கொடுத்த ஆர்டிஎஸ் தங்கப்பிள்ளை, I love you. Mohammed தங்கப்பிள்ளை, ஆயாவுக்கு மாதம் சம்பளம் வாங்கிட்டான், ஏதோ எங்களால் முடிஞ்சது ஆயாவுக்கு செலவு பண்ணுறோம். என் சுரேஷ் தம்பியை வேற காணோம், அவனை வேற காணோம். சேனலே மூடி விட்டு போயிட்டான். அவன் அழுது அழுது லைக்கு போட்டான். இருந்தாலும் என்கிட்ட பேசுவான், வரட்டும், அவன் நல்லா இருக்கணும் என் தங்கப்பிள்ளை. சரியா? கீக்கிம்மா, நந்தினிம்மா, எல்லா பேரும் நல்லா இருக்கணும். இன்னும் நிறையா பேர் எழுதலை மறந்துட்டேன், அதனால் மன்னிச்சிருங்க. நிறையா பேர் சொல்ல தெரிய மாட்டேது, நானே வையாதீங்க. ஆயா வந்து தண்ணி குடிச்சிட்டு, ஓ தண்ணி குடிக்கிற மட்டும் பாருங்க நீங்கள். நான் எப்படி தண்ணி குடிக்கிறேன் மட்டும் பாருங்க நீங்கள். இப்படி தான் தண்ணி குடிப்பேன். நல்ல தண்ணி. எங்கள் வீட்டில் உப்பு தண்ணி ரோட்டில் வாசலில் வருது. இந்த அஞ்சு லிட்டர் தண்ணி வாங்கினேன், அத்தான் குடிச்சிக்கிட்டே இருக்கேன். எல்லாம் வல்ல அந்த இறைவன் எல்லாருக்கும் நல்ல புத்தியும் நல்ல ஞானத்தையும் கொடுக்கணும், நல்லா இருக்கணும், எல்லா பேரும் நல்லா இருக்கணும். நான் தூங்க போகிறேன், நீங்களும் நல்லா இருங்க. சரிங்களா? பாய். அக்கா உங்களுக்கு செட்டு பல்லா பல்லா இனிமே தான்ப்பா வைக்கணும். இது யாரு?
முருகானந்தம்மா, பி சண்முகம்மா, சண்முகம் எனக்கு வச்சு விடுப்பா. ஒட்டுப்பல்லு வாப்பா, ஒட்டு பல்லு வச்சு விடுப்பா. அக்கா அவங்க பல்ல வச்சு யாரையும் கடிச்சு வச்சிட அக்கா சொல்லுங்க. யாரையுமே கடிக்கலப்பா, யாரையும் கடிக்கலை, யாரையும் பிடிக்கலை, ஒன்றும் செய்யலை. நான் பாட்டுத்தப்பா கடவுளாக பார்த்து யூடியூப்பை காமிச்சிச்சு. யூடியூப்பில் பேரன் பிள்ளைங்க நிறையா, என் பிள்ளைய பூரா நிறையா இருக்காங்க, என் பேத்தி நிறையா இருக்காங்க. அவங்கள தான் என்னை பார்த்துக்கிறாங்க. நான் பாட்டுக்கு இருக்கேன். என்ன தண்ணி வர மாதிரி சத்தம் சர்ன்னு அடிக்குது. அக்கா இப்போ யாரையாவது க கடிங்க அக்கா, பார்க்கணும் போல. சரி, நான் என்னத்த சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. ஆ கடவுளே தெய்வமே காப்பாற்று. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. சரிங்களா? ஆ என்ன வேலை பார்க்குறீங்க? நான் யூடியூப்பில் வேலை பார்க்குறேன். யூடியூப்பில் நான் ஒரு நடிகர், உங்களுக்கு தெரியுமா? ஆ அதை லைவை முடிச்சுக்கோ. மணி திருச்செங்கோடு. சரி சரிப்பா, அதை முடிச்சுக்கிறேன். என்னப்பா லேட்டாக வந்துக்கிட்டு இருக்க நீ? மணி எனக்கு மயக்கம் வருது, மாத்திரை போட்டு மயக்கத்தால் சுத்துது மணி. இப்படி லேட்டாக வரைய மணி, பாட்டியோட தோது போடுறே மணி. அக்கா கூட நான் வரலேண்டு அக்கா கையை. சரி போயிட்டு வரேன். எங்கே இதவே காணோம்? எங்கடி லைவில் இதை காணோம்? என்னமோ போடுவேன், அதை காணுமே.